இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. அதம் ஹவ்வா அலைஹிஸலாத்து வஸலாம் அவர்களை இறைவனின் விருப்பப்படி பூமிக்கு இறக்கினான். இறைவனின் நாட்டப்படி ஆதமை ஒரு இடத்திலும் ஹவ்வா அவ்விருவர் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக ஒரு இடத்திலும் இறக்கினான். வரலாற்று ஆசிரியர்களில் சிலர் தென்னிந்தியாவில் ஆதம் இறக்கப்பட்டார்கள் என்றும் சிலர் ஆப்பிரிக்காவில் இறக்கப்பட்டார் என்றும் கூறுகின்றனர். ஹவ்வா அவர்களை சவுதி அரேபியாவில் இறக்கப்பட்டார்கள் என்றும் கூறுகின்றனர். இறைவன் அறிந்தவன். ஆதம் அவர்கள் தன் மனைவியை தேடி நீண்ட தூரம் பயணம் செய்தார். காடு, மலை, கடல் கடந்து பயணம் செய்தார். இரு மனங்களும் ஒரு மலையில் சங்கமித்தது. நாம் ஒவ்வொருவரும் நம்மவளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். துணையில்லாத வாழ்க்கை இயற்கைக்கு மாறானது. அது மக்காஹ் நகரத்தில் உள்ள அர்ரஹ்மாஹ் மலையாகும். ஆதி மூலம் தொடங்கிய இடம் அது. முஸ்லிம்கள் ஹஜ் செய்யும் போது அந்த இடத்துல தான் முன்னோர்களின் தியாகத்தை நினைத்து வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடும் முயற்சியாகவும் பாவ மன்னிப்பு கேட்டும் பிரார்த்தனை செய்வார்கள். ஆதமும் ஹவ்வா அவர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். இறைவன் அவ்விருவருக்கும் சந்ததிகளை கொடுத்தான். முதல் பிரசவத்தில் ஒரு அழகிய ஆண் குழந்தையும் அழகில்லா பெண் குழந்தையும் கொடுத்தான். அடுத்த பிரசவத்தில் ஒரு அழகில்லா ஆண் குழந்தையும் அழகிய பெண் குழந்தையும் கொடுத்தான். அழகுள்ள ஆண் பெயர் ஹாபில், அழகில்லா ஆண் பெயர் காபில் என பெயர் சூட்டினார்கள். பெண் பிள்ளைகள் பெயர் குறிப்பிடப்படவில்லை. குழந்தைகள் வாலிபத்தை அடைந்தனர். மூத்தவர் ஹாபில் கால்நடைகளை பராமரித்து வந்தார். இளையவர் காபில் விவசாயம் செய்து வந்தார். இறைவனின் கட்டளைப்படி ஹாபிலுக்கு இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த பெண்ணையும் காபிலுக்கு முதலாவது பிறந்த பெண்ணையும் திருமணம் செய்ய அதம் அவர்கள் கூறினார். இங்குதான் குழப்பம் உருவாகிறது. காபில் தன் உடன் பிறந்த அழகுள்ள பெண்ணை அடைய விரும்பினான். இப்போதுதான் இறைவன் சொன்ன முன்னெச்சரிக்கை உருவாகிறது. ஹாப்பிலுக்கும் காப்பிலுக்கும் பிரச்சனை உருவாகிறது. சண்டையை நிறுத்துங்கள். நீங்கள் இருவரும் உங்களுடைய அர்ப்பணிப்பை அல்லாஹ்வுக்காக கொடுங்கள். எதை இறைவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவருக்கு உரிமை வழங்கப்படும் என்று ஆதம் அவர்கள் கூறினார். ஹாபில் தனது மந்தையில் உள்ள ஆரோக்கியமான கொழுத்த ஆட்டை கொண்டு வந்தார். காபில் தனது தானிய கிடங்கில் மோசமான அடியில் உள்ள தானியத்தை கொண்டு வந்தார். இவை யாவும் அல்லாஹ்வுக்கு சென்றடைவதில்லை. அதன் மூலம் இறைவன் தன் மீது கொண்டுள்ள பற்றும் நேசமும் விசுவாசமும் பக்தியும் தான் விரும்புகிறான். சிறந்ததை இறைவன் ஏற்றுக்கொண்டான். தோற்ற காபில் ஹாபில் மீது கோபம் கொண்டார். வெகு நேரமாகியும் வீடு திரும்பாத ஹாபிலை தேடி காபிலை ஆதம் அவர்கள் அனுப்பினார். ஹாபிலை கண்ட காபில், உங்களால் நான் தோற்றுவிட்டேன், தாக்க கைகளை நீட்டினான். ஹாபில் பலமுள்ளவராக இருந்தும் கைகளை நீட்டவில்லை. அவர் இறைவன் மீது கொண்ட பயபக்தி காரணமாக சகித்து கொண்டார். உண்மையான எதிரி ஷைத்தான் வந்தான். காபிலுக்கு எப்படி கொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தான்.
காபிலும் ஷைத்தான் சொன்ன யோசனையை செயல்படுத்தினான். இப்படியாக மனித குலத்தில் முதல் கொலை அரங்கேறியது. அல்லாஹ்வின் தூதர் சல் அவர்கள் கூறினார்கள், நான் சாட்சியம் அளிக்கிறேன், நிற்பவரையும் நிற்பவரை விட நடப்பவர் சிறந்தவராக இருப்பார். யாராவது என் வீட்டுக்குள் நுழைந்து என்னை கொல்ல கை நீட்டினால் உங்கள் கருத்து என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆதமின் மகன் ஹாபிலை போலிருங்கள், ஆதாமின் இரண்டு மகன்களில் சிறந்தவர் போலிருங்கள் என்று கூறினார்கள். காபில் கொலை செய்ததற்கு என்ன செய்வதறியாது திகைத்து நின்றான். இறைவன் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமி தோண்டி இறந்த காகத்தை புதைத்தது. அதை கண்ட காபில் அந்த காகத்துக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்லாமல் போயிற்றே என்று கவலைப்பட்டான். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், காபில் தான் செய்த கொலையை நினைத்து வருந்தவில்லை. செய்த கொலையை மறைக்கத் தெரியாதவன் ஆகிவிட்டேனே என்றுதான் கவலைப்பட்டான். தன் சகோதரனை அடக்கம் செய்துவிட்டு கண்காணாத இடத்துக்கு சென்று விட்டான். பிறகு அவன் எங்கு போனான், என்ன ஆனான் என்று இறைவன் அறிந்தவன். அவர்களுக்கு பிறகு வந்த சந்ததிகள் உருவாகத் தொடங்கியது. நல்ல கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. வரலாற்றின் பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற்று நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி. KAYALAN'S VIEW subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.